Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். so வெஸ்ட் ஃபேஸிங் சைட்டில், அதாவது நம்ம சைட்டு வந்து சவுத் ஃபேஸிங் இருக்குது, அதில் வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் நம்ம வந்து டோர் வச்சு கட்டியிருக்கோம். so நம்ம லேண்டோட டைமென்ஷன் வந்து எக்ஸாக்டாக 30 அடிக்கு 30 அடி இருக்குது. so இந்த சைடு 30 அடி, இந்த சைடு வந்து 30 அடி, அதான் 900 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம இந்த 2 BHK plan வந்து பண்ணியிருக்கோம். so கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் லக்ஸரி ஹவுஸாக கேட்டிருந்தாங்க. so அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து ஓப்பன் கார்டன் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸோ அதை ரெக்குயர்மெண்ட்டை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட் வந்து சவுத் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுங்க முன்னாடி வந்து ஒரு போர்ட்டிக்கோ வந்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்ட்டிக்கோலேருந்து நம்ம மெயின் டோர் இந்த இடத்துல வச்சுருக்கோம். இது வந்து வெஸ்ட்டு ஃபேஸிங்கில் இருக்குது. உள்ளே வந்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ ஹால்லேயே வந்து நம்ம டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்பி இப்படி திரும்பி இப்படி மேலே ஏறுற மாதிரி ஒரு 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு சின்ன ஃபோயர் இருக்குது. இந்த ஃபோயரில் எல்லா ரூம்ஸ் அக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து நம்ம சென்டரில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் மட்டும்தான் இருக்குது, டைனிங்லாம் தனியாக வந்து கொடுக்கல. ஸோ கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து 2 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு பெட்ரூம். அடுத்தது இந்த சைடு டோரில் ஒரு பெட்ரூம் இருக்குது. 2 பெட்ரூமுக்குமே வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கு ஒரு டாய்லெட் இருக்குது, இதுக்கும் வந்து அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ வீட்டுக்கு வெளியில் இந்த சைடு ஒரு பேக் டோர் வந்து கொடுத்துருக்கோம். இந்த பேக் டோருக்கு அந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஒரு ஓப்பன் கார்டன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ ஓப்பன் கார்டன் வந்து வேணும் அப்படின்னு கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட். ஸோ அதனால் வந்து இந்த இடத்துல வந்து ஓப்பன் கார்டன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் போர்ட்டிகோட டைமென்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ ஹாலோட டைமென்ஷன் 17 அடி 10 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனோட டைமென்ஷன் வந்து 7 அடிக்கு 6 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூம் வந்து 2 பெட்ரூமே சேம் சைஸ் தான். ஸோ இந்த பெட்ரூம் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும், சேம் இந்த பெட்ரூமும் வந்து 10 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸ்லேயும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டோட சைஸ் வந்து 5 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த டாய்லெட் வந்து 5 அடிக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தது ஓப்பன் கார்டன் வந்து 17 அடிக்கு 10 இன்ச்சுக்கு 7 அடி அப்படிங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் இந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறனால தான் இந்த இடத்துல கார்டன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இல்லைனா இந்த இடத்துல வந்து வேறு ஏதாவது வந்து நம்ம ஸ்ட்ரக்சர் வந்து பிளான் பண்ணியிருக்கலாம், ரூம்ஸ் இது ஏதாவது பிளான் பண்ணியிருக்கலாம். ஸோ கிளைண்ட் வந்து இதுக்கு மாடிக்கில் வந்து ஒரு 2 பெட்ரூம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ டோட்டல் வந்து 4 BHK ஹவுஸாக வந்து இருக்குது, டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இருக்கும். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும், அடுத்தது இந்த சைடு வந்து சவுத் சைடில் ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம்.
அடுத்தது பெட்ரூமுக்கு இந்த சைடு வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த ஓப்பன் கார்டன் பார்க்குற மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். இந்த பெட்ரூமுக்கு வந்து இந்த சைடு ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட பட்ஜெட் பார்த்திங்க அப்படின்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டுமே வந்து ஒரு 20 லேக்ஸ் ஆயிரும். அது போக வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு 10 லேக்ஸு. ஸோ டோட்டல் வந்து 30 லேக்ஸ் வந்து இதோட பட்ஜெட்டை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.